அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
உலகத்தில் உள்ள என்னோட அருமை சீடர்களும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய அருமை பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். ஓம் சிவாய நம. உலகம் ஃபுல்லா கடவுள் வழிபாடு நடக்குது. கடவுளை மனிதன் எப்போது கும்பிடுறானா? கடவுள் எப்படி இருக்கிறார், அவர் என்ன செய்கிறார், இது யாரும் அறிய முடியாத விஷயமா இருக்குது. கடவுளை கும்பிட்றேன் கடவுளை கும்பிட்றேன் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்றான். சர்ச்சுக்கு போகிறவனும் கோயிலுக்கு போகிறேன்றான், மசூதிக்கு போகிறவனும் கோயிலுக்கு போகிறேன்றான், நம்ம இந்து கோயிலுங்களுக்கு போகிறவனும் கோயிலுக்கு போகிறோன்றான். ஆனால் கோவிலுக்கு போய் அவங்க என்ன பார்த்தாங்க, என்ன அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு யாருக்குமே தெரியல.
பெரிய பெரிய மகான்கள், உலகத்துக்காகவே வாழ்ந்த மகான்கள், அப்பர், மாணிக்கவாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ராமானுஜர், இது மாதிரி பல ஆயிரம் மகான்கள் வந்தாங்க. பன்னெண்டு மகான்கள் ஆழ்வார்களில் வந்தாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இந்து மதத்தில் வந்தாங்க. ஆனால் நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இன்னும் சரியாக தெய்வத்தை புரிஞ்சிக்கவே இல்லை. இது புரிஞ்சிக்காததால நம்ம ஏமாந்து போயிடுறோம் தெய்வத்துக்கிட்ட. இப்போ சிவபெருமானு காரைக்கால் அம்மையார்கிட்ட திருவாலங்காட்டில் நடனம் ஆடுறார். அவ்வையை கூட அவ்வையும் தான் கூப்பிட்டார் சிவபெருமான். ஆனால் காரைக்கால் அம்மையாரை மட்டும் அம்மான்னு கூப்பிட்டாரு. அப்படிப்பட்ட அம்மாவை எதிராக சிவசக்தி நடனம் நடக்குது. ஆனால் சிவசக்தியினுடைய நடனத்தை காரைக்கால் அம்மையார் கண்ணார காண்றாங்க. அந்த நடனத்துக்கு அப்புறம் அது என்ன ஆச்சு, இந்த அம்மா எங்கே போனாங்க தெரியாது. இதை தெரிஞ்சிக்கவும் நம்ம பக்தருங்க விரும்பலை. இதெல்லாம் தெரியாம கடவுள் வழிபாடு சரியான முறையில் பண்ணவே முடியாது. சாமியாருங்கன்ற போர்வையில் வந்து உலக விஷயத்தில் வாழ்க்கையில் வாழறதுக்கு பொய் பொருட்டு செய்யறது அதுக்கு உலகம் இருக்குது. ஆனால் கடவுள் விஷயத்தில் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கே தெரியலன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு தெரிய வைக்க முடியாது. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அதை பண்ணணும். அப்படி பண்ணும்போது இந்த காரைக்கால் அம்மையார் பாட்ட சிவபெருமானும் பார்வதியும் நடனம் ஆடுறாங்க. சிவபெருமானும் பார்வதியும் நடனம் ஆடி நடனமாடி முடிச்சு அவங்க எங்கே போனாங்க தெரியாது. இப்படியே நம்ம தெரியாது தெரியாது தெரியாதுன்னே போயிட்டோம். இது ஒரு பகுதி. இப்போ இந்த பகுதியில் நடனம் நடக்குது. இந்த பகுதியில் நடனம் நடக்கும்போது இதை நான் இங்கிருந்து பார்க்குறேன். இப்போ நடனத்தை சிவமும் சக்தியும் நடனம் நடக்குது. இந்த நடனத்தை நான் இங்கிருந்து பார்க்குறேன். ஆனால் இதே வந்து இந்த செவுத்தை இங்கே தாண்டும் போது என்ன பண்ணுறேன், அங்கே சிவமும் இல்லை சக்தியும் இல்லை நானும் இல்லாமல் போயிடுறேன். என்னால தான் ஒவ்வொரு மகான்களும் அந்த முடிவு தெரியாமையே போயிடுச்சு.
யாருக்குமே அந்த கடைசி முடிவு என்ன அப்படின்றது தெரியாத போன காரணம்னா முப்பொருளும் அங்கே அழிஞ்சு போகுது. அங்கே முப்பொருளும் அழியும் போது மனிதனும் இல்லை, தெய்வமும் இல்லைங்க. இதுதான் தொடர்ச்சியாக நடந்துன்னு. ஆனால் இது உலகத்தில் ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். அதை மக்கள் சிந்திக்கிறது இல்லை. எந்த மதத்திலையும் கடவுளை பார்க்க முடியாது. இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை பார்க்க முடியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்து மதம் மட்டும்தான் கடவுளை அடையறதுக்கு வழி கண்டுபிடிச்சான். மற்ற மதம்லாம் மதத்தை வழிபட கண்டுபிடிச்சான். அதனால எல்லா மதங்களும் மதத்தை வழிபட்டது, இந்து மதம் கடவுளை வழிபட்டது. அதனால தான் உலகத்திலே இல்லாத சிறப்பு இந்து மதத்துக்கு. எந்த இப்போ கிறிஸ்டின் ஒரு கிறிஸ்மஸ் வந்தது, பிரியாணி செய்வான், அவன் சாப்பிடுவான், பத்து வீட்டுக்கு கொடுப்பான். அதே மாதிரி இவங்களது முஸ்லீம் இது வரும், அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒட்டகம் இருப்பாங்க, அதாக இருப்பாங்க, இவங்க ஆடை இருப்பாங்க, பத்து வீட்டுக்கு கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. ஆனால் படையல் போட்டு சாப்பிட்ற ஒரே ஒரு மதம் எதுவாக இருந்தாலும் இந்து மதம் ஒண்டி தான். அது கறி மீனாக இருந்தாலும் ஆடி மாதம் கூழ் ஊற்றிட்டு கறி மீன் நிறைய முட்டை வாங்கிட்டு வந்து போட்டு பொரிச்சிட்டு அதை ஊந்து ஊந்து கும்பிட்டுட்டு சாப்பிடுவான். அதே நேரத்தில் புரட்டாசி மாதம் வந்துச்சு, பெருமாள் கவிச்சு சாப்பிட மாட்டார், வடை பாயசம் போட்டு சாப்பிடுவான். இது என்ன காரணம்? இதுக்கு எது என்ன ஏதோ ஒரு இது காரணம் இல்லாத இந்த மாதிரி செயல் இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்களே பெரியவங்க. ஏன்னா காலங்கள் வந்து ஒரு திருவள்ளுவர் திருக்குறளை எழுதின பிறகு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னே திருக்குறள் எழுதுறாரு. அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னே இது எழுதின திருக்குறளை அன்னைக்கு படிப்பறிவு இல்லை, பார்க்குற அறிவும் இல்லை, பழகிற அறிவும் இல்லை. அவ்வளோ ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் தொடர்பை கொள்ள முடியாது. அப்படியாப்பட்ட காலத்தில் அந்த திருக்குறளை எழுதி உலக பொதுமுறைன்னு எழுதி இன்னைக்கு திருப்பி யாராலையும் எழுத முடியல. நிறைய படித்தவங்க, நிறைய கலியுகம், ஆனால் எழுத முடியல. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க முன்னோருங்க செய்ததை நம்மளால் செய்ய முடியல. நமக்கு அந்த திறமை பத்தலை.
அப்போது அந்த எதுக்காக படைக்கிறான்? இத்தனை கவுச்சி செய்தாலும் சாமிக்கு படைக்கிறான், வடை பாயசம் செய்தாலும் சாமிக்கு படைக்கிறான். இந்த படைப்பு எதுக்கு அப்படின்னா, மனிதனுடைய உடல்ல உயிர் இருக்கணும்னா அந்த படைப்பு தான் நம்மளை காப்பாற்றும். கடவுள் கூட அப்புறம்தான். நானூறு வருஷம் வாழுது ஆமை எந்த சாமி கும்பிட்டுது? அது கிடைச்ச உணவை சாப்பிட்டு வரும். அதனால்தான் கடவுளுக்கே ஒரு பேருண்டு, இறைன்னுட்டு, இறைவன். அந்த இறைவன் அந்த இறை இறை படிக்க படைக்கலைன்னு சொன்னால் நம்மெல்லாம் இருக்க மாட்டோம். அப்போது இதை சாப்பிட்றதால நம்ம இருக்கிறோம். நம்ம சாப்பிடக்கூட பொருளெல்லாம் படைச்சதால் அவனை வணங்குறோம், வழிபடுறோம். இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் நம்ம தெய்வ வழிபாடு தெய்வ வழிபாடுன்னு ஏமாந்து போயிடக்கூடாது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.